அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளுக்கான சிந்தனையாக நாம் கேட்க இருப்பது வாய்ப்பேசாத அதிசயம், எதிர்நோக்கின் மாதிரி யோசேப்பு என்பதாகும். புனித யோசேப்பு கன்னியின் காவலன், தொழிலாளர்களின் பாதுகாவலர், மருத்துவமனை மற்றும் நோயாளர்களின் பாதுகாவலர், இயேசுவின் வளர்ப்பு தந்தை, மரியாவின் கணவர் என பல்வேறு அடைமொழிகளுடன் அறியப்படுகிறார். நீதியின் தந்தையாக, நீதிமானாக, இயேசுவின் வளர்ப்பில் அக்கறை கொண்டவராக, காணாமல் போன இயேசுவை தேடி கண்டு மகிழ்ந்த தந்தையாக, எல்லாவற்றிற்கும் மேலாக அமைதியின் மனிதராக, அமைதியில் வாழ்வை வடிவமைத்து தந்தவராக, நீதியின் தந்தையாக, நீதிமானாக, இயேசுவின் வளர்ப்பில் அக்கறை கொண்டவராக, காணாமல் போன இயேசுவை தேடி கண்டு மகிழ்ந்த தந்தையாக, எல்லாவற்றிற்கும் மேலாக அமைதியின் மனிதராக, அமைதியில் வாழ்வை வடிவமைத்து தந்த மாமனிதராக விவிலியம் இவரை பற்றி சிறு குறிப்பை தருகிறது. நீதிமான் என்ற சொல் இரக்கத்தையும் பரிவையும் குறிப்பதாக பழைய ஏற்பாட்டு நூல்களிலிருந்து நாம் அறிய வருகிறோம். தந்தை கடவுள் நீதியும் அருளும் இரக்கமும் நிறைந்தவராக, தம் மக்கள் மீது அன்பு கொண்டவராக, நீதியோடு வழிநடத்தும் தந்தையாக இருந்தார் என்றால் அவரும் இரக்கம் மிகுந்தவராக, நடப்பவைகளை அமைதியாக கவனித்து பொறுமை காத்து அதற்கான நேர்மறையான பதிலை வழங்குபவராக வாழ்ந்த மனிதராக, எதிர்நோக்கின் மாதிரியாக புனித யோசேப்பை பற்றி நாம் புரிந்து கொள்ள முடியும். இதனால் எதிர்நோக்குடன் நெருங்கிய தொடர்புடைய நற்பண்பாகிய அமைதியை கடைபிடிக்க இவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். நமது அதிவேக உலகில் இப்பொழுதே எல்லாம் நடைபெற வேண்டும் என நாம் விரும்புகின்றோம். மற்றவர்களோடு இருக்க நமக்கு நேரம் கிடைப்பதில்லை. குடும்பங்கள் கூட ஒன்றாக சேர்ந்து வருவதும் ஒருவர் ஒருவரோடு உரையாடி மகிழ்ந்து இருப்பதும் எளிதாக இல்லை. கட்டுக்கடங்காத அதிவேகமான அவசரத்தால் அமைதி என்பது கடைபிடிக்க முடியாத ஒன்றாகிவிட்டது. இந்த அதிவேகம் தீங்கு விளைவிப்பதாக மாறிவிட்டது. காரணம், இது அமைதியின்மைக்கும் கவலைக்கும் ஏன் தேவையற்ற வன்முறைக்கும் கூட இட்டு செல்கிறது. அதனால் மகிழ்ச்சியற்ற தன்மையும் அதிகமான தன்மயத்தன்மையும் விளைகின்றன. காலமும் நேரமும் எப்பொழுதும் இப்பொழுதும் இருக்க இடம் கொடுப்பதால் இணையதளத்தின் காலமாகிய இன்று அமைதிக்கு அதிக இடமில்லை. பிரமிப்பு உணர்வுடன் படைப்பை நாம் இன்னும் தியானிக்க முடிந்தது என்றால் அமைதியின் முக்கியத்துவத்தை நாம் மேலும் நன்றாக புரிந்து கொள்ளலாம்.
பருவநிலைகளின் மாற்றங்களையும் அவற்றின் விளைவுகளையும் நாம் பாராட்டலாம். விலங்குகளின் வாழ்வையும் அவற்றின் வளர்ச்சி சுழற்சிகளையும் கண்காணிக்கலாம். புனித பிரான்சிஸ் அவர்களின் இலக்கு தெளிவு கண்டு மகிழலாம். சரியாக எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட அவரின் உயிரினங்களின் சிறு பாடலில் புனித பிரான்சிஸ் அனைத்து படைப்புகளையும் ஒரு பெரிய குடும்பமாக கண்டார். சூரியனை தம் சகோதரராகவும் நிலவினை தம் சகோதரியாகவும் அவரால் அழைக்க முடிந்தது. அப்படியென்றால் அமைதியின் மதிப்பு பற்றிய புதிய பாராட்டுதல் பிறருக்கும் நமக்கும் நன்மை பயப்பதாகவே அமையும். கடவுளின் வாக்குறுதிகளில் உறுதியான நம்பிக்கையும் விடாமுயற்சியும் கொண்டிருக்க வேண்டிய நமது தேவையின் பின்னணியில்தான் அமைதியை பற்றி, எதிர்நோக்கின் பொறுமையை பற்றி புனித பவுல் பேசுகிறார். இருப்பினும் எல்லாவற்றிற்கும் முன்பாக அவர் மன உறுதியையும் ஊக்கத்தையும் தரும் கடவுள் என கடவுளின் சொந்த பொறுமைக்கு அவர் சான்று பகர்கிறார். தூய ஆவியாரின் கனிகளில் ஒன்றாகிய அமைதி நமது எதிர்நோக்கை நிலைநிறுத்துகின்றது. நற்பண்பாகவும் வாழ்வு முறையாகவும் அது வலுவூட்டுகின்றது. எதிர்நோக்கின் விளைவாகவும் அதே வேளையில் அதன் உறுதியான அடித்தளமாகவும் உள்ள அமைதியின் அருளுக்காக அடிக்கடி மன்றாட நாம் கற்றுக்கொள்கிறோம். எதிர்நோக்கு, அமைதி ஆகியவற்றுக்கு இடையே உள்ள தொடர்பு கிறிஸ்தவ வாழ்வு ஒரு பயணம் எனவும், ஆண்டவராகிய இயேசுவை நாம் சந்திப்பதற்கான இலக்கை நோக்கி நம் வழிகளை நெறிப்படுத்தும் நிலையான உடன் பயணி எனவும், எதிர்நோக்கை நிலைநிறுத்துவதற்கும் ஊக்கப்படுத்துவதற்கும் அழைப்பு விடுக்கும் மிக முக்கிய தருணங்களாக உள்ளது எனவும் நமக்கு மிக தெளிவாக புலப்படுகின்றது. திரு அவை ஏற்கனவே யூபிலியின் அருளை இறையிரக்கத்தின் பொழிவாக அனுபவித்து வந்துள்ளது. தனிநபர்களும் குழுமங்களும் மேற்கொள்ளும் நீதிக்கான எதிர்நோக்கின் திருப்பயணத்தின் பாதையில் கடவுள் தரும் ஆற்றலும் அருளும் அமைதியும் துணையாக உடனிருக்க முடியும். அன்புக்குரியவர்களே, இந்த நல்ல நாளில் இறை திருவுளத்திற்கு பணிந்த, சிக்கல்களை செம்மையாக கையாண்ட, சரிநிகராக மரியாவை ஏற்ற மகனுக்கு முன்னுதாரணமாக வாழ்ந்து உழைப்பிற்கும் உழைக்கும் மக்களுக்கும் எடுத்துக்காட்டான யோசேப்பை மாதிரியாக ஏற்போம். முன்மாதிரி மனிதர்களை குழந்தைகளுக்கு அறிமுகம் செய்வோம். நன்றி.